வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடிய ரகசியங்களை நம்ம பார்க்க போகிறோம். சகல தோஷங்கள் பாவங்களை நீக்கக்கூடியது சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ரத சப்தமி ரகசியம் என்ன, அதுக்கு அடுத்தபடியாக அக்கபத்திர தோஷம் நீங்கிறதுனா என்ன, மற்றபடி அக்கபத்திர குளியல் அப்படின்னா என்ன, அருணோதய குளியல்னா என்ன, அதுக்கான ஸ்லோகங்கள் மந்திரங்கள் எப்படி சொல்கிறது, அதுக்கான தானங்கள் என்ன, அக்கபத்திர தானம்னா என்ன அப்படின்ற சீக்ரெட்ஸை இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோஷங்கள் செய்தவர்கள், நிறைய பாவங்கள் அறிந்தோ அறியாமலே செய்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில தோஷங்கள் ஏற்பட்டுக்கிட்டே போகும். அது அவங்க தலைமுறைக்கும் ஃபாலோ பண்ணி வர்றது நடக்கும். இது போக்குவதற்கு என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரத சப்தமி நாள் மிக மிக முக்கியமானது. இந்த ரத சப்தமியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குளறுபடி பண்ணுறாங்க. அதாவது மகர மாதம் ஆரம்பித்து வரக்கூடிய முதல் சப்தமி தினம் ரத சப்தமி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து டெஃபினேஷன் கொடுக்குறாரு. அது கிடையாது. ரத சப்தமி என்பது அதாவது உத்தராயண காலத்தில் மகர மாதம் என்பது தை மாதம் தான். அதில் வரக்கூடிய முதல் அமாவாசையிலிருந்து அடுத்து வரக்கூடிய சப்தமி தான் கரெக்டானது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் தையில் வராது, மாசியில் தான் வரும். பிப்ரவரி 16ஆம் தேதி வரும். அதாவது முதல் நாள் 15ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாலை 4:02 மறுநாள் வந்து மதியம் 2:30 வரைக்கும் இருக்குது. அப்போ ரதசப்தமி பிப்ரவரி 16, அதை முதல் சரியாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்காக இன்னும் ஒரு தடவை திரும்ப சொல்கிறேன். அதாவது மகர மாதம் ஆரம்பத்தில் வரக்கூடிய சப்தமி கிடையாது. ஏன்னா இந்த மாதம் வந்து தை 3ஆம் தேதியே வந்துடும், அது கிடையாது. அமாவாசை வந்து அதுக்கு அப்புறம் வர்றதான் கரெக்டான ரத சப்தமி. அதனால் பிப்ரவரி 16 நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மகாபாரதத்தில் வந்து பீஷ்மரையா வந்து பார்த்திங்கன்னா அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். அப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிர் போகாமல் இருப்பார். அவருக்கு ஒரு வரம் உண்டு, வேண்டிய போது உயிர் விடக்கூடிய சக்தி வரம் அவர் வச்சுருப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் உயிர் பிரியாமல் வேதனையில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வியாச முனிவர் வருவார். வந்து பார்த்துட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவார், சூரியனை விட சக்தி மிகுந்த, சூரியனுக்கு உகந்த அக்கபத்திர மூலிகையை எடுத்து வந்து அவர் மேல் பரப்பி வையுங்கள்னு. உடனே அதை எடுத்துட்டு வந்து அவர் மேலே பரப்பி வைப்பாங்க. அக்கபத்திரம் அப்படின்னா என்னன்னா நிறைய பேருக்கு உடனே அது என்னன்னு புரியாது. அக்கபத்திரம் அப்படின்றது எருக்க நிலை. அது வந்து அற்புதமான ஒரு சூரியனுக்கு உகந்த இலை. அதனால் அதை வந்து பரப்பி வைப்பாங்க. வச்சுட்டு அப்போ அவங்க கேட்பாங்க, நான் வந்து ஒரு பாவமும் செய்யலையே அப்படின்னு சொல்லி பீஷ்மர் கேட்பார். எனக்கு ஏன் அந்த அவஸ்தை, இந்த வேதனை அப்படின்னு. அப்போ தான் வந்து வியாசமுனிவர் ஒரு கருத்து சொல்லுவார். அதாவது பாவம் செய்பவர்களுக்கு ஒரு தண்டனை, அந்த பாவம் செய்ய தூண்டுபவர்களுக்கு ஒரு தண்டனை, தன் முன்னால் நடக்கக்கூடிய அந்த பாவச் செயலை பார்த்தும் பார்க்காமல் கண்டுகொள்ளாமல் இருப்பவர்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு தான் பெரிய பாவம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சபையில் வந்து பார்த்தீங்கன்னா துரியோதனன் வந்து பாஞ்சாலியோட துயில உளிய சொல்லுவார், துச்சாதனன் உரிவார். ஆனால் இவர் சபையில் உட்காந்துட்டு அதை பார்த்துட்டு இருப்பார்.
கண்டும் காணாத மாதிரி இவர் இருப்பார். அப்போ அதை தடுப்பதற்கு சக்தி இருந்தும் அதை இவர் வந்து செய்யலை, அது மகா பாவம். அந்த பாவத்தினால தான் உங்களுக்கு இந்த செயல் இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மறுநாள் அவர் வந்து அக்கப்பத்திர இலைகளை வச்சோன்னே அவர் வந்து அவர் ஆத்மா சாந்தி அடைந்து இது பண்ணிடுவார். அதை தான் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து பீமாஷ்டமின்னு சொல்லுவாங்க. அது ஒரு இது இருக்குது, அது அடுத்தது இருக்கட்டும் நிற்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அருணோதய குளியல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அருணோதயம்னா அருணோதய டைம்னா என்ன, அருணோதய காலம்னா என்னன்னா, சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படும், சூரியனோட தேரோட்டி பேர் தான் அருணன். அந்த அருணோதய காலம் அப்படின்னா என்னன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட உத்தராயண காலத்தில் வடக்கு நகர்வு ஆரம்பமாகும், டேர்ன் பண்ணும். அது வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாயன காலம் உத்தராயண காலத்தில், அந்த உத்தராயண காலத்தில் வடக்கு வடகிழக்கு சார்ந்த நகர்வு ஆரம்பிக்கும். அப்போ அந்த டேர்னிங்கில் திரும்பும்போது ஒருத்தர் செஞ்ச ஒரு குளிச்சாங்கன்னா, குளியல் பண்ணும்போது அந்த தோஷங்கள் விலகும் அப்படின்றது ஐதீகம். அப்போ 7 இலைகள் எருக்க நிலை எடுக்கணும். அதில் சைனிங்கான பாகம் இருக்கு இல்லைங்களா, உள்பாகம், அதை வந்து தலையில் ஒரு இலை, நுனி வந்து உங்களுக்கு முன்னால் பார்க்கணும். நீங்கள் கிழக்க பார்த்து உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு 2 தோள்களில் 2 இலை, உங்களுடைய நம்ம உட்காந்து ஒரு சேர் போட்டு உட்காந்து இருப்பீங்களா, நம்மளுடைய தொடை மேலே 2 இலை, நம்ம கால் பாதத்திற்கு மேலே 2 இலை, ஆக மொத்தம் 7 இலைகளை வச்சுட்டு நீங்கள் வந்து 7 செம்பு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதை ஒன்று ஒன்றா நீங்கள் சொல்லி குளிக்கணும். மேலே ஊற்றி தண்ணியை விட்டு குளிச்சிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த தோஷங்கள் நீங்கும். அருணோதய காலத்தில் அருணோதய குளியல்ன்றது இதுதான். சரி, அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன டைம் அந்த அருணோதய காலம், அதை நான் சொல்லணும் இல்லைங்களா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு காலையில் பிப்ரவரி 16 காலையில் உதாரணமாக 1.5 மணி நேரத்துக்கு முன்னால், சூரிய உதயத்துக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னால், அன்றைக்கி வந்து இப்போ 6:40ன்னு வச்சுக்கோமே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா 5:30லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கணும். குளிச்சுறது வந்து சிறந்த பலன்களை தரும், தோஷங்கள் நீங்கும். அதுக்கு அடுத்தபடியாக பூஜை எப்படி செய்வது அப்படின்னா, கிழக்க பார்த்து அமர்ந்துட்டு வட்டமாக 7 இலைகளை வட்ட வடிவத்தில் பரப்பணும். பரப்பி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நடுவில் கோதுமையை கொட்டணும். ஏன்னா நவதானியங்களில் சூரியனுக்கு பிரதியானது கோதுமை, அதை கொட்டிக்கணும். அடுத்து ஒரு சின்ன விளக்கு வைக்கணும். அதில் 7 திரி போடணும். ஏன்னா 7ன்றது அதான் சொல்லுவோம், 7 குதிரையில் வர்றாருன்னு சொல்லுவோம். அது 7 கதிர்கள், அது வந்து 7 நடைபாதங்கள்னு சொல்லுவோம். அதனால் 7 திரி வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை பொருத்திட்டு நீங்கள் வந்துட்டு கிழக்கு முகமாக அமர்ந்து ரொம்ப பெரிய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஓம் ஆதித்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் ரவியாய நமகன்னு சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து நல்லா பூரணமாக நல்லா செய்யணும் அப்படின்னா சூரியனுக்கான ரத்னமான மாணிக்கம் 7 எடுத்து அந்த 7 இலைகள் மேலே வைக்கணும். வச்சுட்டு இந்த பூஜையை முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேருக்கு அந்த இலை இருக்கு இல்லைங்களா, எருக்க நிலை மேலே கொஞ்சோண்டு கோதுமை எடுத்து வச்சு அந்த கல்லையும் எடுத்து வச்சுட்டு அதை யாருக்காவது தானம் 7 பேருக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சகல தோஷங்களும் நீங்கும். நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அது நீங்கள் ஒரு பாவம் நடக்கிறதுக்கு தூண்டுதலாக இருந்திருக்கலாம், இல்லை அந்த பாவத்தை நீங்கள் செஞ்சுருக்கலாம், இல்லை அந்த பாவத்தை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு அகலும். அன்றிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே சுப பலன்கள் தான், வெற்றி மேல் வெற்றி தான், சக்ஸஸ் தான் உங்களுக்கு.